சின்ன குறிப்பிடம்
சின்ன குறிப்பிடம் இரண்டாம் பிரிவு.
இரண்டாம் பிரிவு. உலக படைப்பு பற்றியும் மனிதனுடைய வீழ்ச்சி பற்றியும் கடவுள் எல்லாவற்றிற்கும் மூல காரணமாய் இருப்பது எப்படி?
விண்ணையும் மண்ணையும் அவற்றில் அடங்கிய எல்லாவற்றையும் உண்டாக்கி காப்பாற்றுவதனாலே எல்லாவற்றிற்கும் மூல காரணமாக இருக்கிறார்.
கடவுள் உண்டாக்கியவைகளில் முக்கியமான படைப்புகள் எவை?
உடலில்லாத வானதூதர்களும் ஆன்மாவும் உடலும் உள்ள மனிதர்களும் தான்.
வானதூதர்கள் எல்லாரும் தங்கள் மேன்மையான நிலையிலே நிலைத்திருந்தார்களா?
இல்லை, சிலர் அகங்காரத்தினாலே விண்ணகத்தை இழந்து நரக தண்டனைக்கு உள்ளானார்கள்.
இப்படி கெட்டு போன வானதூதர்களுக்கு பெயர் என்ன?
பிசாசுகள்.
கடவுள் மனிதர்களை எதற்காக உண்டாக்கினார்?
தம்மை அறிந்து அன்பு செய்து வணங்கி பணி செய்யவும் அதனால் விண்ணுலகை அடையவும் உண்டாக்கினார்.
அவர் எந்த நிலையிலே முதல் தாய் முதல் தந்தையை உண்டாக்கினார்?
புனிதமும் புண்ணியமான நிலையிலே அவர்களை உண்டாக்கினார்.
அவர்கள் அதை இழந்தது எப்படி?
பிசாசை நம்பி கடவுளால் விலக்கப்பட்ட கனியை உண்டதினாலே அதனை இழந்தார்கள்.
கட அதனால் அவர்களுக்கும் அவர்கள் வழி மரபினருக்கும் இந்த தீங்கு என்ன?
பிசாசுக்கு அடிமையாகி இறப்பு, நரகம் முதலிய தண்டனைகளுக்கு உரியவர்கள் ஆனார்கள்.